வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் பாசிட்டிவா க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி 2மே ஒரு 130 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்த கொடுத்து, இன்னைக்கு டேவ கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ண அதே லெவல் கிட்ட தான் க்ளோசிங்கும் இருக்கு. பெரிய ஒரு மாற்றம் இல்ல. பட் இருந்தாலும் ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் நம்ம மார்க்கெட்ல ஏற்பட்டிருக்கிறதே ஒரு நல்ல விஷயம் தான். இந்த வீக்ல இன்னும் ஒரு 2 ட்ரேடிங் செஷன் இருக்கு. ஸோ வழக்கமா இப்ப கடந்த ஒரு மாசமா பார்க்கும்போது, ஒவ்வொரு வீக்கும் பார்த்தீங்கன்னா, நெகட்டிவ் க்ளோசிங் தான் நிஃப்டி குடுத்துட்டு இருக்கு. இந்த வீக் அத மாற்றி அமைக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். பட் ஒண்ணு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஸ்டில் பார்த்தீங்கன்னா, எல்லா பிரச்சனையும் நம்ம மார்க்கெட்ல இருந்துட்டு தான் இருக்கு. எதுவுமே வந்து சரியாகல. பட் இருந்தாலும் மார்க்கெட் இன்னைக்கு டேல ஒரு ஏற்றத்த வந்து குடுத்துட்டு இருக்கு. பட் இதெல்லாம் நம்ம நம்ப முடியாது. அங்கங்க நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. பேசாம அந்த ஆப்பர்ச்சுனிட்டிய புடிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது தான் சரியான ஒரு வழிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம். புது ஆப்பர்ச்சுனிட்டி மார்க்கெட்ல ஏற்படுதாங்கிறதையும் வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். இந்த வீடியோல நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட்ட டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒன் பை ஒன்னா வந்து நம்ம பார்ப்போம். அதில முதலாவதா பார்க்கக்கூடியது முத்தூட் ஃபினான்ஸோட ரிசல்ட் தான். ஸோ Manappuram ஃபினான்ஸோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம். மைக்ரோ ஃபினான்ஸ் இஷ்யூனால ஸோ அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே டிக்ளைன் ஆயிருந்தது. பட் இங்க Muthoot ஃபினான்ஸ் அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ குடுத்திருக்காங்க. நெட் ப்ராஃபிட் இயர் ஆன் இயர்ல 65% வந்து உயர்ந்திருக்கு. 1974 கோடி இந்த குவார்ட்டர்ல ப்ராஃபிட்டா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. கடந்த குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போதும் இந்த குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸ் Muthoot ஃபினான்ஸுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸா தான் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ லாஸ்ட் குவார்ட்டர்ல ஒரு 1444 கோடியா இருக்கு. அது கூட கம்பேர் பண்ணாலும் எப்படி பார்த்தாலும் ஒரு 500 கோடிக்கு மேல அதிகப்படியான ஒரு ப்ராஃபிட்ட இந்த குவார்ட்டர்ல Muthoot ஃபினான்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டும் 30%க்கு மேல க்ரோ ஆயிருக்கிறதா டேட்டா சொல்லியிருக்கு. ஸோ ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு Muthoot ஃபினான்ஸுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்தது LIC கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ LIC ஓட டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய இன்னும் ஒரு வாரத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 2.5லேருந்து 3% ஸ்டேக்கை வந்து அவங்க OFSல வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஸோ செபியோட ரூல்ஸ் இருக்குது. இதில் வந்து 10% வந்து பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நார்ம் இருக்குது. இது வந்து 27 தான். பட் இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலிமா ஒரு 14,000லேருந்து 17,000 கோடி பார்த்தீங்கன்னா பணம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. ஸோ அந்த அளவுக்கான ஒரு சேல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகிறதா வந்து ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், இன்னும் டைம் ஆகும். ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பேசி எனக்கு தெரிஞ்சது கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேருந்து இன்னும் நடந்த பாடு இல்லை. ஸோ நடக்கும்போது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் இதனால் பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் LICயில் கிடைக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ICICI bank 50,000 ரூபா வந்து போட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா பலரும் வந்து அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது HDFC பேங்க்கும் வந்து உயர்த்தியிருக்காங்க. அர்பனில் 25,000 அவங்களுடைய இந்த மினிமம் மந்த்லி ஆவரேஜ் பேலன்ஸை உயர்த்தி இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் இப்போவும் ICICI காட்டிலும் கம்மியாக தான் உயர்த்தியிருக்காங்க. பட் இருந்தாலும் 25,000 ரூபா கொடுத்து இந்த அக்கௌண்ட், இந்த பேங்க் அக்கௌண்ட் நமக்கு வேணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். ஸோ எதுக்கு இந்த அளவுக்கு ஏற்றுறாங்கன்னு தெரில. பட் ஆல்ரெடி இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு அதே ஒரு ஃபீ தான் வந்து இருக்கும்னு சொல்றாங்க. இப்படி வந்து போட்டுட்டே போவாங்க ஒரு கட்டத்தில. இன்னும் பேராசையில இன்னும் வந்து ஃபீ அதிகமா வேணும்ன்ட்டு ஆல்ரெடி இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கும் இதே மாரியான ஒரு மினிமம் பேலன்ஸ் நடைமுறைய HDFCயா இருக்கட்டும், ICICIயா இருக்கட்டும் கொண்டு வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கொண்டு வந்து அது ஒரு பேக் ஃபயர் ஆனதுக்கு அப்புறம் தான் இவங்களுடைய தவற புரிஞ்சுக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பிரீமியம் கஸ்டமர் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டா போதாது. மேபி இவங்க இந்த மாரியான ஒரு வேலைய பண்ணா, மற்ற வங்கிகள் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வங்கிகள் வந்து கஸ்டமர கெயின் பண்ணுவாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. குறிப்பா PSU bank ஒரு பக்கம் வந்து லைனா வந்து அறிவிக்கிறாங்க. நாங்க வந்து இனி மினிமம் மெயின்டனன்ஸ் பேலன்ஸே இல்ல அப்படின்ட்டு. அவங்க அறிவிச்ச கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு எதிரா பிரைவேட் வங்கி பங்குகள் பார்த்தீங்கன்னா உயர்த்துறாங்க. ஸோ இது எங்க கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரியல. இது வந்து என்ன பொறுத்தவரைக்கும் சரியான ஒரு நடைமுறையாவும் எனக்கு வந்து படல. ரொம்ப ஆசைப்படுறாங்க இந்த காசாக்கு அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். அடுத்தது சாம்வர்த்தனாவோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இந்த மதர்சனோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டர்ல ஹெவியா வந்து ட்ராப் ஆயிருக்கு. 46% பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. 606 கோடி இந்த குவார்ட்டர்ல ப்ராஃபிட்டா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் இதே குவார்ட்டர்ல 1115 கோடியா இருக்கு. இதுவே போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போதும் ஒரு 1000 கோடி கிட்ட பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு புவரான பெர்ஃபார்மன்ஸ மதர்சன் இந்த குவார்ட்டர்ல டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம். யூரோப்ல இருக்கக்கூடிய ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ரகிள தான் ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதோட ஒரு இம்பாக்ட் மதர்சன்ல ஏற்பட்டிருக்கிறதா வந்து அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. 2வது புதுசா அக்யூர் பண்ண பிசினஸும் கொஞ்சம் வந்து இப்போ ஸ்ட்ரகிள்ல இருக்கு அப்படின்ட்டு மதர்சன் தரப்புல இருந்து ஒரு அப்டேட் குடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு மெயின் ரீசன் எங்களுடைய ப்ராஃபிட் வந்து டிக்ளைன் ஆறதுக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. பட் இது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ வெயிட் பண்றோம். மேபி புது ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு மதர்சன்ல ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ பார்ப்போம். கிடைச்சதுன்னா கண்டிப்பா அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்றேன். நெக்ஸ்ட்டு இந்த ஆண்டனி வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு ஒரு 3200 கோடி மதிப்பிலான கான்ட்ராக்ட் வந்து கிடைச்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட் கிட்ட இருந்து கிடைச்சிருக்கிறதா ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா குடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக் வந்து சில மாதங்கள் இல்ல ஒரு வருடங்கள் கூட சொல்லலாம். அந்த டைம்ல கொஞ்சம் பீக்ல வந்து கேட்கப்பட்ட ஒரு ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கும் எனக்கு பெருசா வந்து இந்த ஸ்டாக்லலாம் ஐடியா இல்ல. ஸோ அதனால நான் இத பற்றி வந்து ஒரு ஆய்வும் வந்து பண்ணல. ஒரு நல்ல ஒரு ஏற்றத்த குடுத்துட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா, சின்னதா ஒரு கரெக்ஷன வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு இந்த ஆண்டனி வேஸ்ட் மேனேஜ்மென்ட் கம்பெனி. பட் இந்த கம்பெனி பத்தி நமக்கு இப்பவும் வந்து எதுவும் வந்து தெரியாது. அதற்கான எந்த ஒரு முயற்சியும் நான் எடுக்கல. பட் ஒரு நியூஸா வந்து கொண்டு வந்திருக்கேன். மேபி இத யாராச்சும் வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு உதவிகரமா இருக்கும் அப்படின்ட்டு. அடுத்தது NTPC கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ NTPC பார்த்தீங்கன்னா, 8146 கோடி யூஸ் பண்ணி ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட் வந்து அருணாச்சல் பிரதேசத்தில வந்து உருவாக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக கவர்மெண்ட் அப்ரூவல் குடுத்துட்டாங்க. கவர்மெண்ட் ஃபண்ட் தர போறதாவும்.
ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கு. இது என்டிபிசிய பொறுத்தவரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸா இருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட்ட பண்ணிட்டே தான் வந்து இருக்காங்க. ஸோ பிரைவேட் செக்டார் கம்பெனிஸ் எப்படி வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ பண்ணுமோ, அதுக்கு ஈக்குவலா என்டிபிசியும் பண்றாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. ஸோ நல்ல ஒரு பங்கு. பட் லாஸ்ட்டா நமக்கு ஒரு ஒரு டைம் ஒரு 300க்கு கீழ கூட வந்தது. பட் அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு 330க்கு மேலேயே தான் நின்னு ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ திரும்ப ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். வந்ததுன்னா கேப்சர் பண்றத பத்தி திங்க் பண்ணலாம். அடுத்தது டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிளா டொமினிக்கன் ரிப்பப்ளிக் இந்த மாதிரி கண்ட்ரி எங்க இருக்குன்னே எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி ஒரு பேர நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இங்க வந்து டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கமர்ஷியல் வெஹிக்கிள லான்ச் பண்ண போறதா ஒரு அப்டேட் வந்து குடுத்திருக்காங்க. ஸோ இந்த டாமினிக்கன் ரிப்பப்ளிக்ல டாடா மோட்டார்ஸ் என்டர் ஆக போறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இது டாடா மோட்டார்ஸ்க்கு ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு நியூஸா பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, மகேந்திரா. ஸோ மகேந்திராவும் நானும் சளைச்சவன் இல்ல அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றாங்க. ஸோ என்னன்னா இப்போ யூகே அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரீமெண்ட் பாலிசி வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ வந்து மகேந்திரா என்ன பண்றாங்கன்னா, இவங்களுடைய ஈவிய வந்து அங்க எக்ஸ்போர்ட் பண்ண போறதா ஒரு அப்டேட் வந்து குடுத்திருக்காங்க. அது போக 22லயே பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு டிசைன் சென்டரையும் வந்து யூகேல வச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த ஈவிய எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான ஒரு முயற்சியிலயும் இருக்காங்க. அடுத்தது ஒரு 30% ரெவென்யூ பார்த்தீங்கன்னா, 2030க்குள்ள ஈவில இருந்து நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்ட்டும் மகேந்திரா தரப்புல இருந்து ஒரு அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ மகேந்திரா நல்ல மூவ் தான். ஸோ ஆல்ரெடி மகேந்திரா சவுத் ஆப்பிரிக்கால வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியன் மார்க்கெட்லயும் வந்து கொஞ்சம் இன்னும் பெருசா வந்து வரதுக்கான ஒரு முயற்சியில ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஸோ குளோபல் பிராண்டா மகேந்திரா மாறுமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஆனாலும் ஸோ இவங்களுக்கு ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த தாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியால லான்ச் பண்ண வேண்டிய ஒரு மாடல் தான். பட் அத லான்ச் பண்ண முடியாம ஒரு பக்கம் ஸ்டெலண்டிஸ் வந்து கிடுக்கு புடி போட்டிருக்காங்க. கேஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா ஸோ மாடல் பார்க்கும்போதே தெரியும் இந்த தாரு எங்கேருந்து வந்து காப்பி அடிச்சிருக்காங்கன்ட்டு. ஆல்மோஸ்ட் வந்து ராங்லர் கிட்ட இருந்து தான் வந்து காப்பி அடிச்சிருக்காங்க. ஜீப் ராங்லர் கிட்ட இருந்து. ஸோ 2வது இப்போ ஒரு பொலேரோவோட ஸ்பை ஷாட் ஒண்ணு போயிட்டு இருக்கு. இப்போ நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். 15ஆம் தேதி அந்த வண்டியோட லான்ச் இருக்கு. ஸோ அதுவும் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஜீப் ரெக்கான்னு ஒரு கார் இருக்கு. அது ஒரு லான்ச் ஆக போகுது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து கொஞ்சம் டிரைவ் பண்றாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். பட் பண்ணட்டும், தப்பு இல்ல. சைனாக்காரன்லாம் அந்த மாரி பண்ணி தான் பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சியவே வந்து குடுத்துருக்கான். ஸோ அவன் மட்டும் சும்மா இல்ல. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ராங்கர், ஜீப்பு, ஜிம்னின்னு எல்லாத்தையும் போட்டு கலந்தடிச்சு அவன் ஒரு எஸ்யூவிய தயாரிச்சு வச்சிருக்கான். ஆல்மோஸ்ட் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா காரோட மாடல்ஸையும் பார்த்தீங்கன்னா, காப்பி அடிச்சு சைனா பக்காவா பார்த்தீங்கன்னா, லான்ச் பண்ணி பெரிய வளர்ச்சிய வந்து அடைஞ்சிட்டு இருக்கான். ஸோ நம்மளும் பண்றதுல எந்த ஒரு தப்பும் இல்லங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஸோ அப்படியே கொஞ்சம் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து பண்ணுனா தான் ஒரு நல்ல வளர்ச்சி நம்ம ஊர் நிறுவனங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என்கிட்ட இருக்கு. ஸோ பண்ணுவாங்களாங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது மகேந்திரா கிட்ட இருந்து இன்னொரு ஒரு அப்டேட்டு. ஸோ மகேந்திரா பார்த்தீங்கன்னா, இப்போ சவுத் ஆஃப்ரிக்கால 2வது அவங்களுடைய அசெம்பிளி பிளான்ட்ட அமைச்சிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து குடுத்துருக்காங்க. இந்த அசெம்பிளி பிளான்ட்ல மாசம் ஒரு 1000 பிக்கப்ப வந்து அசெம்பிள் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. கூடவே இந்த வீரோ, அதுக்கப்புறம் பொலீரோ இது 2யுமே பார்த்தீங்கன்னா, சவுத் ஆஃப்ரிக்கன் மார்க்கெட்ல லான்ச் பண்றதுக்கான ஒரு முயற்சியிலயும் பார்த்தீங்கன்னா, மகேந்திரா ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம். மகேந்திராக்கு அதுவும் இல்லாம நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. ஃபாஸ்டஸ்ட் குரோவிங் பிராண்ட்ல 3வது பொசிஷன்ல பார்த்தீங்கன்னா, மகேந்திரா நிறுவனம் சவுத் ஆஃப்ரிக்கால இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பெரிய டெவலப்மெண்ட்ட கொண்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு. அடுத்தது ஸோ ஓலா கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி மகேந்திரா கிட்ட இருந்து ஒரு 4 புது பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா, அன்வீல் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இப்போ ஓலாவும் பார்த்தீங்கன்னா, இந்த 15ஆம் தேதி அவங்க ஏதோ ஒரு ஈவென்ட் சங்கல்ப் ஏதோ ஒரு ஈவென்ட்ட வந்து வச்சிருக்காங்க. அந்த ஈவென்ட்ல அவங்களுடைய இன் ஹவுஸ் பேட்டரிய வந்து அறிமுகப்படுத்த போறதா சொல்லியிருக்காங்க. செப்டம்பர்ல இருந்து நான் நினைக்கிறேன், அந்த பேட்டரி தான் ஓலா வண்டியில இடம்பெறும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் பார்த்தீங்கன்னா, எனக்கு கிடைச்சிருந்தது. ஸோ இப்பவும் பார்த்தீங்கன்னா, அந்த டேட்டாவ தான் இங்க எடுத்துட்டு வந்திருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா, அடுத்த ஜென் 2, ஜென் 3யோட ஒரு இன்ட்ரோடக்ஷன் ஒரு ஏதா லான்ச் இருக்கும். பட் இப்போ லான்ச் ஆகாது. ஸோ அத வந்து அறிமுகப்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதுவும் இந்த ஸ்போர்ட்ஸ் ரேஞ்சுக்குள்ள வந்து இறங்க போறதாவும் ஒரு அப்டேட் குடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்ததுலேருந்து ஒரே மாடல வச்சு தான் ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ திரும்ப வந்து பண்ணுவாங்களா? இந்த புது மாடல எப்ப இறக்குவாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் அந்த ஸ்கூட்டர்ஸ் மாடல வந்து நான் செக் பண்ணி பார்த்துருந்தேன். டிராயிங் ஆட்டம் வந்து இருந்தது. ஸோ அது பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாவே தான் வந்து இருக்கு, என்ன பொறுத்தவரைக்கும். பட் லான்ச் ஆகட்டும். என்ன பண்றாங்க? இதுக்கப்புறம் திரும்ப ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு வருவாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதே மாரி நான் இந்த YouTubeல சும்மா வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது, இந்த ஆட்டோமொபைல் இது பார்த்துட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா, ஸோ கீழ கமெண்ட் எல்லாம் நான் வந்து படிப்பேன். அப்படி படிக்கும்போது, ஸோ இந்த ஜூபிட்டர்ல என்னென்ன குறை இருக்குன்னு போடுறாங்க. அதே மாரி ஓலால என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதில ரீசென்ட்டா ஒருத்தர் வந்து கோயம்புத்தூர்காரர் தான் போல. ஸோ இந்த கோயம்புத்தூர்காரர் வந்து சாஃப்ட்வேர் அப்டேட்டுன்னு சொல்லி இந்த ஓலா ஷோரூம்ல ஒரு 4000 சில்லற கிட்ட வந்து கேட்டிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருந்தது. இதே மாரி என்கிட்டயும் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா, அந்த ஷோரூம்காரன் நம்மள ஏமாத்துறான். நம்ம அவங்க கூட வந்து நான் கொஞ்சம் பேசி கொஞ்சம் சண்டை கிண்டையெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வேற ஒரு ஷோரூம் போயிட்டு இந்த மாரி சொல்றாங்க அப்படின்னு எல்லாம் பார்த்தா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வண்டிய நீட்டா வந்து சர்வீஸ் பண்ணி குடுத்தான். ஸோ அதனால இந்த மாதிரியான ஒரு ஸ்கேம் போயிட்டு இருக்கு. மேபி இந்த ஓலா ஸ்கூட்டர்லாம் யாராச்சும் வச்சு சாஃப்ட்வேர் அப்டேட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்னா, நல்லா புடிச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கி விடுங்க. அப்பதான் அவன் நம்ம வழிக்கு வருவான். ஸோ 1க்கு 2 ஷோரூம்ல போய் செக்கும் வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறமா சர்வீஸ் குடுக்கறக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல நம்ம பல இன்ஃபர்மேஷன் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோல நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.